வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு பிளாட் வாங்கியிருக்கீங்க, அது ஈசான மூலை வடகிழக்கு மூலை நீண்டு உள்ளது. இப்போ இது வந்து East ஃபேஸிங், கிழக்கு பார்த்திருக்கு, மேற்கு வடக்கு தெற்கு. இது ஈசான மூலை, நல்ல பிளாட், அருமையான பிளாட். பின்னாடி குறைஞ்சிக்கிட்டே போகுது, அச்சப்பட வேண்டாம். ஈசான மூலை நீண்டுள்ளது. இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மனையானது ஒரு டவுனுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்குவோம். இடம் வீடு கட்ட போகிறோம், டவுனில் இருக்குது. அப்போ நம்ம எப்படி சார் செயல்படுறது அப்படின்னாக்கா, மொதல் வந்து நீங்கள் வந்து தெற்கு பக்கம் அத்துக்கு கட்டுறோம். அப்போ இதில் வந்து நீங்கள் இப்படி பிரிக்கிறீங்க. ஸோ இது என்ன செய்கிறோம்னாக்கா படியை போட்டுக்கிறீங்க. அப்போ இதில் வந்து கிட்சன் வந்து இங்கே வச்சுக்கிறீங்க. ஒன்றாயிருச்சா? இது வந்து கிராஸ் எடுத்து கட்டுறதுக்காக தான் சொல்கிறேன். இது இப்போ வந்து ஒரு வெராண்டாவோ போர்ட்டிகோவோ வச்சுக்கிட்டோம். வெராண்டா இல்லை, போர்ட்டிகோ. இப்போ இதில் வந்து ஹால் இப்போ போடுறோம். இப்போ பாருங்கள், இதில் சுவர் நீங்கள் கட்டும்போது இப்படி கிராஸ் எடுத்து கட்டணும். மொதல் கிராஸ் எடுத்துடணும் சாமி. building உள்ள மொத்தமாக அதில் தான் எடுக்கணும்னு கிடையாது, இது மாதிரி எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஹால். இதில் இப்படி பிரிக்கிறோம், இது யூட்டிலிட்டி போடுறோம், இது வந்து ஒரு பூஜையை வச்சுக்கிறோம், இது யூட்டிலிட்டி வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், இது ஒரு bedroom ஆக போட்டிருக்கிறோம். இது ஓடிஎஸ் பின்னாடி விட்டுக்கிறோம், ஒரு ஏதோ ஒரு ஜன்னல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு bedroom னு வச்சுக்கோங்க. இல்லை இது வந்து டாய்லெட் பாத்ரூம் பிரிக்க போகிறோம் அப்படின்னா இப்படி பிரிக்கணும். இதுக்கப்புறம் இது டாய்லெட்டை போட்டுட்டு இது bedroom. இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயுமே கிராஸ் எடுத்து எடுத்து கட்டியிருக்கிறோம். ஆனால் நிறைய அன்பர்கள் எப்படி கட்டுறாங்கன்னாக்கா, அவங்களுக்கு விலை கிடையாது, இப்படியே கட்டிடுறாங்க. சாரி, இப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு இப்படியே கட்டிடுறாங்க. தப்பாக போயிடும். ஸோ நீங்கள் கட்டும்போது கிராஸ் எடுத்து கட்டுங்க. உங்களுக்கு வேறு வரைபடம் நீங்கள் அமைச்சிருந்தீங்கனாலும் சரி, புதிதாக அமைக்கணும்னாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.